ஓம். தேவி பாகவதம் 1வது அத்தியாயம் 15வது சாப்டர். தேவி பாகவதம் மிக அற்புதமான ஒரு நூல். இந்த கலிகாலத்தில் ஒரு நூலை வாசித்தாலே முக்தி, ஒரு நூலை வாசித்தாலே குழந்தை பேறு, ஒரு நூலை வாசித்தாலே அனைத்து புண்ணியம், ஒரு நூலை வாசித்தாலே ஞானியாகவாள், ஒரு நூலை வாசித்தாலே இறைவனை நேரில் காண முடியும் அப்படின்னு ஒரு நூல் இருந்ததுன்னா அது இந்த தேவி பாகவதம் தான். அந்த பராசக்தி மேலே உள்ள அன்பும் அந்த பராசக்தியை அறிய ஒரு வாய்ப்பும் கிடைத்துள்ளது எனக்கு. ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த தேவி பாகவதம் என்னும் ஒரு அற்புதமான ஒரு நூலை வாசித்து கொண்டிருக்கிறேன். கேட்பவருக்கு கேட்ட பொருள் கொடுக்கும் புத்தகம் இந்த தேவி பாகவதம். முடிஞ்ச அளவுக்கு கேளுங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இதை நான் வாசிக்க தான் செய்கிறேன். சில குறைகள் இருக்கும், மன்னித்து கொள்ளுங்கள். ஓம் கம் கணபதே நமக. ஓம் தேவியே போற்றி. சுகர் வைராக்கியம். சுகரின் வைராக்கியம். சுகர் தம் தந்தையான வியாசரை நோக்கி, பிதாவே, நீங்கள் என்ன சொன்னாலும் மிருகங்களை கட்டும் துன்ப வலை போன்ற கிரகஸ்தாசிரமத்தில் நான் ஒருபோதும் பிரவேசிக்க மாட்டேன். பொருளாசை உடைய மனிதருக்கு சுகம் என்பது ஏது? பொருள் இல்லாதவனை பத்துக்கள் இறுக்கி பிடிப்பார்கள். சந்நியாசியோ எல்லாவற்றையும் விட்டொழித்து விடுவதால் அவனைப் போல இந்திரன் கூட சுகிக்க மாட்டான். இந்த சம்சார பந்தத்தில் இருப்பவனோ திரள் திரளாக பொருள் நிறைந்திருந்தாலும் மென்மேலும் இந்த பொருள் விருத்தியடைய விரும்புவானன்றி ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டான். மூன்று லோகத்திலும் தன் வயப்படுத்தும்படியாக பொருட்களை தேவேந்திரன் பெற்றிருந்தும் பிற கோரமான தவம் செய்தாலும் தன் இந்திர பதவி போய் விடுமோ என்று பயந்து அவர்களுக்கு எண்ணற்ற இடையூறுகள் செய்கின்றான். இது சம்சார பாசத்தால் உண்டான துக்கமல்ல. இதுபோலவே பிரம்மனும் கலைமகளை மணந்து ஒரு சுகத்தையும் அடையவில்லை. மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியை அடைந்திருந்தால் என்ன சுகத்தை கண்டார்? அசுரர்களோடு அவர் யுத்தம் புரியும் ஒவ்வொரு சமயமும் தன் லக்ஷ்மியை எந்த அசுரனாவது அபகரித்து போய் விடுவானோ என்பதை போன்ற கவலையிலேயே கிடக்கின்றார். விஷ்ணுவுக்கும் லக்ஷ்மியே மனைவியாக இருப்பதால் அவருக்கு இருக்கும் சம்பந்தங்களுக்கு அளவே இல்லை. அப்படி இருக்கும் அவரால் சுகத்தை அனுபவிக்க முடிவதில்லை. அத்தகையவர்களே துக்கம் அனுபவித்தபோது பொருள் இல்லாத சாமான்யர்களுக்கு இல்லறத்தில் எப்படி சுகம் உண்டாகும்? தந்தையே, நான் உம்முடைய வீரியத்துக்கு பிறந்தேன் என்பதற்காக எனக்கும் சம்சார வலையில் சிக்கிக் கொள்ளும்படி கட்டளையிடாதீர்கள். பிறவி எடுப்பதே துக்கம். பிறவி எடுத்து விட்டாலோ பின்னர் கீழத்தன்மை வந்து விடுமோ என்று துக்கம். அதுவும் நெருங்கிவிட்டால் மறுஜென்மம் வருமே என்று துக்கம். அது வரும்போது மூலமந்திரம் மயமான கர்ம வாதனை துக்கம். அந்த பின்னர் நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் நிரம்ப இருக்க வேண்டும் என்று துக்கம். அது இல்லாவிட்டால் யாகஞ் செய்து வாங்கிய பொருளும் வயிறு பிழைப்பது புத்தி பலமில்லாதவர் செய்யத்தக்க வாழ்க்கை என்று துக்கம். பிறர் வளமாக வாழ்வதை பார்க்குந்தோறும் நம்மால் அதுபோல வாழ முடியவில்லை என்று துக்கம். இவை தவிர யமவாதனையை நினைக்கும் நேரத்தில் உண்டாகும் துக்கம். இத்துக்கங்கள் நீங்கத்தக்கதல்ல. குடும்ப வாழ்க்கையில் புகுந்தவன் சகல கலையையும் உணர்ந்தவனாக இருந்தாலும் பொருள் இல்லாதவனாக இருப்பானாயின் தனவந்தவரின் வீடுதோறும் சென்று தலைவணங்கி இச்சகம் பேசி யாசிக்க வேண்டி வரும். ஆகையால் இவற்றை விட்டு ஏகாங்கியாயிருந்தால் வயிற்றை வளர்த்த வேண்டியதை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. ஏனென்றால் காடுகள் விஸ்தாரமாக பரந்து கிடக்கின்றன. அவற்றில் காய், கனி, கிழங்குகள் ஏராளமாக இருக்கின்றது. அவற்றில் எதனாலாவது வயிற்றை நிரப்பும்படி செய்து கொள்ளலாம். மனைவி, பிள்ளைகள், பேரன், பேத்திகள், உடன் பிறந்தார், உறவினர் என பந்தபாசங்கள் அதிகம் இருந்தால் அவர்களுடைய வயிற்றையெல்லாம் நிரப்ப வேண்டுமே என்று அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். அது துக்கத்திலும் பெருந்துக்கம் அல்லவா? அப்படி இருக்க இதை எப்படி சுகம் என்று கூற முடியும்? ஆகையால் எனக்கு போக சாஸ்திரத்தையும் நல்வழியையும் எடுத்து சொல்லுங்கள். அதுதான் சொல்லுதற்கரிய சுகத்தை தரவல்லது. உலகாயதமான கர்மார்த்தத்தை பற்றி நீங்கள் எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் அதில் என் மனம் விருப்பம் கொள்ளாது. அட்டையைப் போல எப்போதும் ஆடவர்களுடைய இரத்தத்தையே ஸ்திரீகள் உறிஞ்சுகிறார்கள் என்ற விஷயத்தை மூடர்கள் அறியாமல் பெண்களின் அங்க சேஷ்டைகளையும் அளவு நெளிவுகளையும் கண்டு மோகிக்கின்றார்கள். பெண்கள் போகத்தினால் ஆடவரின் செல்வத்தையும் பலத்தையும் சொற்சாதுரியத்தால் மனதையும் அபகரித்துக் கொள்கிறார்கள். மங்கையோடு நட்பு தொடர்பு கொள்பவன் எல்லாப் பெருமையும் இழந்து போய் விடுகின்றான். ஆகையால் இதைவிட வேறு விரோதி என்ன இருக்கிறது? மூடன் நித்திரை சுகத்தை இழப்பதற்காகவே திருமணம் செய்து கொள்கின்றான். அதனால் அவன் எது கெடுக்கிறது என்பதை உணரவில்லை. மாயையால் அவன் துக்கத்தை சுகம் என்று எண்ணி மதிமோசம் போகின்றார் என்று கூறினார். அவ்வாறு தன் மகன் கூறியதைக் கேட்டு வியாசர் அதிக துக்கமடைந்து கண்ணீர் வடித்து வியர்வை பெருகி இனி என்ன செய்யப் போகின்றேன் என்று வியாக்குலத்தில் மூழ்கினார். அந்நிலையில் தன் தந்தையைக் கண்ட சுகர், இது என்ன விந்தை? மாயையின் வலிமை மிக கொடியதுதான். பரம பண்டிதராகிய இவரும் மாயையை ஆட்பட்டு துயரம் அடைகின்றாரே, என்ன பண்ணி என்று எண்ணி அவரை நோக்கி, தந்தையே, நீங்கள் பிரம்ம சூத்திரம் முதலிய வேதாந்த நூல்களை இயற்றியவர். எல்லாம் அறிந்த ஞானி. உம்மிடத்தில் இந்த கொடிய மாயை எப்படி குடிகொண்டதோ தெரியவில்லை. இதை யோசித்தால் மாயை கொடியது என்று விளங்குகின்றது. நீங்கள் சகல வேதங்களையும் வரையறைந்தவர். புராணங்களையும் மகாபாரதத்தையும் இயற்றியவர். அப்படிப்பட்ட நீங்களே இப்படி மோகத்தை அடைகின்றீர்கள். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனான முப்பெரும் கடவுள்களும் மாயைக்கு வசப்படுபவர்களாக இருக்கிறார்கள் என்றால் மற்றவரை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? உலகிலும் மாயை அடிமைப்படாத மேதாவி யார்தான் உண்டு? ஆகையால் மாயையின் வலிமை எத்தகையது என்று சொல்லவும் முடியுமோ? அதனால் இந்த மாயை தேவியினால் எப்படி உண்டாக்கப்பட்டதோ, மூன்றுலகத்தையும் இந்த மாயை எப்படி மோகிக்க செய்கின்றதோ நான் அறியேன். சர்வஜ்ஞரான ஈஸ்வரரும் இதை மாறாமல் இருக்கின்றாரே. ஆகையால் மாயையை ஆள்கின்ற தேவியையே நான் சரணமடைகின்றேன். இந்த தேவிதான் எனக்கு தக்க ஞானம் உபதேசித்து செய்து அருள்வாள் என்று கூறிவிட்டு தன் மனதுக்குள், ஆ, புராணிகர் வியாசகர் விஷ்ணுவின் அம்சமாக கூறுகிறார்கள். அதனால் என் பிதாவான இந்த வியாசரே மாயா சமுத்திரத்தில் மூழ்கிப் போன கப்பல் எண்ணெய் தூக்கும் வணிகனைப் போல மூழ்கி தத்தளிக்கின்றாரே.
பாமர மக்களைப் போல அழுகின்றாரே! இவர் கற்றுணர்ந்த அறிவால் மாயையை வெல்ல இவரால் முடியவே இல்லையே. அதன் வலிமையே வலிமை. இவர் யார், நாம் யார்? பஞ்ச பூதங்களையும் அடக்கப்பட்ட தேகத்தில் அகப்பன் தகப்பன் என்று பிள்ளையென்றும் ஏற்படும் பாசம் மாயையாலன்றோ தோன்றுகின்றது. இவரே இந்த தேக மாயை வசப்பட்டு வெட்கமில்லாமல் அழுகின்றாரே என்று எண்ணமிட்டு எல்லாவற்றுக்கும் காரணையாவும் தேவாதிகளும் மகேஸ்வரியாகவும் இருக்கின்ற அம்பிகையை தியானிக்கின்றார். பிறகு துயரத்தில் மூழ்கியிருந்த தன் தந்தையை நோக்கி விவேகமாக வசனத்தை கூறத் தொடங்கினார். தந்தையே! அறிவற்றவர்களுக்கும் நீங்கள் அறிவை புகட்டி போதகாசிரியர் ஆயிற்றே. அத்தகைய நீங்கள் பாமர மக்களைப் போல துக்கப்பட்டு கண் கலங்கலாமா? நான் இந்த பிறவியில் உங்கள் மகனாக பிறந்தேன். ஆனால் அதற்கு முந்தைய ஜன்மத்தில் நான் எவருக்கு புத்திரனாக அறியேன். நீங்கள் யார், நான் யார், தந்தை மகன் என்பது போன்ற இத்தகைய பிரமையெல்லாம் பரமாத்மாவினாலேயே கற்பிக்கப்படுகின்றது. ஆகவே இனியாவது உங்கள் மனதை தைரியப்படுத்திக் கொண்டு விழித்து பாருங்கள். வீணாக துயரப்படாதீர்கள். இவையெல்லாம் மாயையின் கூத்து என்று தெரிந்து தெளிவு அடையுங்கள். ஒருவருக்கு பசியுண்டானால் அவன் அதற்கேற்ற ஆகாரத்தை அருந்தினால்தான் பசி தீருமே தவிர, தண்ணீர் குடித்தால்தான் தாகம் அடங்குமே தவிர, தனயனை பார்த்தால்தான் தாகம் அடங்குமா? மூக்கு வாசனையை நுகர்ந்து அந்த வாசனையிலேயே சுகம் அனுபவிக்கிறது. செவியானது இனிய ஓசையினாலே சுகித்து ஸ்திரீ சுகம் ஸ்திரீயினாலே உண்டாக வேண்டும். நானோ பிள்ளை, என்னால் என்ன சுகம் உண்டாகும்? அரிச்சந்திரன் செய்ய தொடங்கிய யாகத்திற்கு அஞ்சீசர்த்தர் தன் புத்திரனையே யாக பசுவாக பெரும் பொருளுக்கு விற்றுவிட்டார்.
ஆகையால் சுகங்கள் அனைத்திற்கும் கருவியாக விளங்குவது செல்வம். செல்வத்தினால் சுகம் கிடைக்கின்றது. உமக்கு சுகம் வேண்டுமானால் பொருள் சம்பாதிக்க வேண்டும். நானோ உங்கள் மகன். என்னால் உங்களுக்கு என்ன சுகம்? தந்தையே, நீங்கள் ஒரு சிறந்த ஞானி. எனக்கு மெய்ஞானம் உண்டாகச் செய்யுங்கள். நீங்கள் உபதேசிப்பது எனக்கு கர்ப்பவாசம் உண்டாகாமல் இருப்பதற்காகவே இருக்க வேண்டும். கர்ம பூமியாகிய இந்த பூமியில் மானுட பிறவி எடுப்பது அருமையிலும் அருமை. அதிலும் பிராமண பிறவி எடுப்பது அதிலும் அருமை. அதிலும் உத்தம குலத்தில் உதிப்பது அதனை விட அருமை. அதிலும் எனக்கு மீண்டும் கர்ப்ப வாசம் உண்டாகாமலிருக்க வேண்டும் என்கின்ற நிச்சய புத்தி உண்டாவது இன்னும் அருமை. இதை நீங்கள் அறிந்துணர வேண்டும். என்னை பற்றிய மாயையானது ஜென்ம ஜென்மாந்திரங்களில் அளவிறந்த துன்பங்களை அனுபவிக்கச் செய்து மூப்பு தன்மையை அடைந்து இப்போது என்னை விட்டு விலகி போயிற்று என்றார் சுகர். இவ்விதமாக தன் மகன் கூறியதைக் கேட்ட வியாச முனிவர், இவன் சந்நியாச ஆசிரமத்திலேயே அதிக நோக்கமுடையவனாக இருக்கின்றான். இனிமேல் இவனுக்கு கிரகஸ்தாசிரமத்தைப் பற்றி பெரிதாக பேசுவதில் பயனில்லை என்று நினைத்து சுகனை பார்த்து கூறலானார். மகனே, நான் பாகவதம் என்னும் ஒரு புராணத்தை இயற்றியுள்ளேன். அது வேத சம்பந்தமுடையது. 12 ஸ்கந்தங்கள் கொண்டது. ஐவகை லக்ஷணங்களையும் கொண்டது. எல்லா புராணங்களுக்கும் மகுடமாய் விளங்கக் கூடியது. அதை கேட்ட மாத்திரத்தில் ஆத்ம விசாரஞ் செய்யும் நல்லறிவு உண்டாகும். அதை நீ இப்போது படிக்க துவங்குவாயாக. ஒரு காலத்தில் மகாவிஷ்ணு ஆல இலையின் மீது பலரூபனாய் கிடந்து, யான் எப்படி சிதாத்துமாவினால் இதில் அடைக்கப்பட்டேன், இந்த உலகத்தை எந்த கருவியால் எவ்விதமாய் அறிகிறேன் என்று ஆலோசித்து துவங்கினார். அப்போது அம்பிகை தோன்றி அவரது சந்தேகம் நீங்கும்படி எல்லா பொருட்களிலும் விளங்கும்படி காணப்படும் இவ்வுலகமெல்லாம் நானே, என்னை தவிர அனாதியானது வேறொன்றும் இல்லை என்று பொருள்படும்படியாக ஒரு பாதி ஸ்லோகத்தையும் சொல்லியருளினாள். அந்த ஸ்லோகத்தை விஷ்ணு கேட்டதும், இத்தகைய அரும்பொருளோடு கூடிய சத்தியமான சொல் யாரால் கூறப்பட்டது? பெண்ணால் கூறப்பட்டதா? புருஷனால் கூறப்பட்டதா? அலியினால் கூறப்பட்டதா? இதை எப்படி அறிய முடியும் என்று நினைத்து ஏங்கினார். அப்போது பாகவச் செய்யுளாகிய இந்த பாதிச் செய்யுளையே அடிக்கடி உச்சரித்துக் கொண்டு பாற்கடலில் பரந்தாமன் பள்ளி கொண்டிருந்தார். அப்போது அம்பிகை சாந்தியின் வடிவமாகவும் சங்கு, சக்கரம், கதை, பந்தமும் என்று ஆயுதங்கள் தரித்தவளாகவும் மிக உயர்ந்த ஆடை அணிகளை அணிந்தவளாகவும் தன் தோழியர் சூழ அளவற்ற பேரழகோடு விஷ்ணுவின் எதிரே வந்து புன்னகை செய்து நின்றாள். தேவியைக் கண்ட மகாலட்சுமியும் தேவியை உணராது புன்னகை செய்து கொண்டிருந்தாள். அற்புத கோலத்துடன் ஆதாரம் எதுவும் இல்லாமல் பாற்கடலில் நின்று கொண்டிருந்த அம்பிகையை பார்த்து மகாவிஷ்ணு அதிக வியப்படைந்து சிரித்தார். மறுகணத்தில் அம்பிகையின் பக்கங்களில் கீர்த்தி, ஸ்மிருதி, திருதி, சிரத்தை, மேதை, ஸ்வதை, ரதி, புத்தி, ஸ்வாஹா, க்ஷுதை, நித்திரை, தயை, துஷ்டி, புஷ்டி, க்ஷுமை, லஞ்சை, விஜ்ரும்பை, தந்திரை முதலிய சக்திகள் பலவித ஆயுதங்களோடு பலவித மாலைகளோடு அலங்கார ஆடைகளோடும் இந்த பாற்கடலில் தோன்றினார்கள். அதை கண்ட விஷ்ணு வியந்து, இது என்ன மாயை? இவர்கள் எப்படி உண்டாகினார்கள்? இவ்வளவு பரிவாரங்களுடன் நிற்பது நம் அன்னையா மாயையா? அதன் உண்மையை அறிய முடியவில்லையே. இவர்கள் ஏன் இங்கு தோன்றினார்கள்? இவர்கள் இங்கிருப்பார்களோ போவார்களோ தெரியவில்லையே. நாம் சிறுவனைப் போல மௌனமாக இருப்பதே நல்லது என்று பேசாமல் இருந்தார் விஷ்ணு. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.